உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
We all are presented here.
9733 Arun.
பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 2024ல செங்கோட்டையில் ஆகஸ்ட் அன்றைக்கு இந்த தேசத்திற்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். என்னன்னா, அந்த ஒரு வருடத்தில் மட்டுமே 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படும்ட்டு. அதே மாதிரி அந்த ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசாங்க பணிகளில் வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், இங்கே திருவண்ணாமலை, வேலூர், ஆம்பூர் இந்த சைடெல்லாம் கூட இருந்து சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், ஐடிபிபி, எஸ்எஸ்பி இந்த மாதிரி எல்லை பாதுகாப்பு படைகளுக்கு தமிழகத்திலிருந்து எவ்வளவு இளைஞர்கள் மிக ஆர்வமாக அவர்கள் ஜாயின் வேலைக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழக நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு வேலை மத்திய அரசாங்கத்தில் வேலை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவும் கூட இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இளைஞர்களுக்காக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய எண்ணிக்கையானது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இளைஞர்களால் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நாட்டை ஆளும் இளைஞர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு காணொலி மூலியமாக கலந்து கொண்டு 61,000 பேருக்கு, இன்றைக்கு மட்டும் 61,000 பேருக்கு 45 இடங்கள்ல இது மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வேலைக்கான அந்த ஆர்டர்களை இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் வேலைக்கான ஆர்டர்களை இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு இளைஞர்கள் அவர்களுடைய முகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடிகிறது. அவர்களெல்லாம் இந்த நாட்டு இது வந்து வேலையாக பார்க்காமல் நாட்டிற்கு சேவை செய்யும் மனப்பான்மையோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்களுடைய தன்னுடைய பேச்சில கூட நாம் அனைவரும் சாதாரண ஒரு சேவகர்களாக நாட்டு மக்களுக்கு குடிமக்களுக்கு சேவை செய்யும் அலுவலர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விட்டார்கள். இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம இளைஞர்கள், நம்ம குறிப்பாக இந்த பகுதியில் சிஆர்பிஎஃப்ல பிஎஸ்எஃப்ல சேர்ந்த இளைஞர்கள்லாம் தமிழகத்திலிருந்து இவ்வளவு இளைஞர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க எல்லாம் நாட்டை பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு போவது நமக்கெல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய பெருமை. நன்றி.